வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாள் ஓர் நற்சிந்தனை. வாழ்க்கை மலர்கள். ஜனவரி 13. தலைப்பு: குடும்ப அமைதியே ஞானத்திற்கு வழி. நாம் ஆன்மீக வாழ்வு நடத்த முயல்கிறோம். மற்றவர்கள் அவரவர் வழியில் நடப்பார்கள். நம் குடும்பத்திலேயே கூட அத்தகையவர்கள் இருப்பார்கள். மற்றவர்களின் வழியால் நம் ஆன்மீக வாழ்வு பாதிக்கப்படக்கூடாது. அவ்விதமாக எல்லோருக்கும் ஒத்ததாக நம் வாழ்வு முறையை அமைத்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நம் வாழ்வு ஆன்மீக வாழ்வாக இருக்க வேண்டும். மனவளக்கலையை நான் வகுத்தபோது குடும்பத்திலிருந்து அமைதி தொடங்கி சமுதாய விரிவாக அது அமைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு திட்டமிட்டுத்தான் அதனை வகுத்தேன். உலக சமாதானம் வேண்டுமானால் முதலில் அதற்கு மனித சமுதாயத்தில் அமைதி வந்தாக வேண்டும். தன்னிலை விளக்கத்தின் மூலம் தான் அந்த அமைதி வர முடியும். தன்னிலை விளக்கத்தை நீங்கள் பெற்று உள்ளீர்கள். அதனை பெற்றுவிட்டால் மட்டுமே அமைதி வந்துவிடாது. தன்னிலை விளக்கம் என்ற விளக்கின் வெளிச்சத்தில் உங்கள் வாழும் முறையை சோதித்து கொள்ள வேண்டும். அவ்வெளிச்சத்தில் உங்கள் வாழ்க்கையை திட்டமிட்டு நடத்த வேண்டும். உங்கள் குடும்பத்தில் அமைதி இருக்கிறதா? கேள்விக்குறி. பிணக்கு இருக்கிறதா? கேள்விக்குறி என்று ஆராயுங்கள். எல்லோரது வாழ்க்கையிலும் பிணக்குத்தான் மலிந்திருக்கிறது. பிணக்கானது சிலர் வாழ்க்கையில் சிறியதாக இருக்கலாம், வேறு சிலரது வாழ்க்கையில் பெரியதாக இருக்கலாம். ஆகவே பிணக்கு இல்லாத வாழ்க்கையை யார் அமைத்து அதன்படி வாழ்கிறாரோ அவர்தான் ஞானி. ஒருவர் பெற்ற ஞானத்தை பரிசோதிக்க கருவி ஒன்று இருக்குமானால் அது அவரது குடும்ப அமைதிதான். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.